கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை நான்காம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே நாளைய திட்டங்களை திட்டமிட உகந்த நாள். தொழிலில் புதிய வாய்ப்புகளை பெற வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். நிதி நிலை மேம்படும். நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு உதவும். மிதுனம் ராசி நண்பர்களே புதிய திட்டங்களை தொடங்க நல்ல நாள். தொழிலில் வெற்றி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உண்டாகும். கடகம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் கிடைக்கும். தொழிலில் உங்கள் ஆற்றலால் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகள் உறுதியாகும். சிம்மம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்கள் திறமைகளால் பெரிய முன்னேற்றம் அடைவீர்கள். பொருளாதார வளர்ச்சி சாத்தியம். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். கன்னி ராசி நண்பர்களே திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றியை தரும். புதிய தொடர்புகள் பயனளிக்கும். குடும்பத்தில் சீரான சூழ்நிலை இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே சிறு சிக்கல்களை சமாளிக்க மன அமைதி தேவை. தொழிலில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். தனுசு ராசி நண்பர்களே நாளைய திட்டங்களை திட்டமிட நல்ல நாள். புதிய முயற்சிகளில் வெற்றி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். மகரம் ராசி நண்பர்களே உங்கள் ஆற்றலால் தொழிலில் முக்கிய முன்னேற்றங்கள் காணலாம். பொருளாதார நிலை சீராகும். குடும்ப உறவுகளில் நிம்மதி இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் முயற்சிகளுக்கு நன்மை கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். மீனம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றியடையும். உங்கள் நிதி நிலை மேம்படும். குடும்ப உறவுகளில் சந்தோஷம் நிறைந்திருக்கும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் பலருக்கும் நிதானமாக செயல்பட நல்ல நேரம். உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். நன்றி.